Hi friends, welcome back to Manidharma YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு டிஸ்பேச் எங்கே போகுது அப்படின்னு தானேங்க. வாங்க வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து Pseudomonas இன்னைக்கு வந்து இவ்வளோ பல்காக பேக் பண்ணி வச்சிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தாங்க போகுது. இது வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருக்காங்க விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக மழை பெஞ்சு தண்ணி நின்றுட்டு இருக்கு. அது வந்து தண்ணியெல்லாம் போகாமல் பயிர் முழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நியூஸ்லலாம் பார்த்துருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்க விவசாயிகளுக்கு அவங்க எங்கே இருந்தாலுமே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இயற்கை உரங்களை வாங்கி அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அந்த வேர் அழுகாமல் தடுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் பயிர் நிற்கிறதால பயிர் படுத்துரும் இல்லையா, அந்த வேர் வந்து நமக்கு வீக் ஆச்சுனாலே பயிர் படுத்துரும். ஸோ அந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விசிட் வந்தாங்க நம்ம கம்பெனிக்கு. வந்துட்டு சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரும் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே அவங்க கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் Pseudomonas கேட்டிருந்தாங்க, ஒரு ஒன் ஃபிஃப்டி கேஜி. இது ஒரே ஏரியாவுக்குன்னு சொல்ல முடியாதுங்க, பல ஏரியாவுக்கு அவங்க வந்து அந்த அவங்க ஆர்கனைசேஷன் மூலமாக கொடுக்குறாங்க. மெயினாக வந்து தண்ணியில் வந்து தண்ணி நிற்கிது இல்லையா, அந்த இடத்துல வந்து பயிரோட பாதிப்பு, அந்த இலையெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சளாக மாறிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த வேர் அழுகல் ஃபுல்லாக ஆகிட்டு அந்த பயிர் வந்து மொத்தமாக அழுகி போயிடும் அந்த நாற்று. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நம்ம Pseudomonas சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. அவங்க லிக்விடில் கேட்டாங்க. லிக்விடில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா ஏற்கனவே தண்ணி வேறு நின்றுட்டு இருக்கு, இன்னுமே நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக வந்து பார்த்திங்கன்னா அது அப்சர்வ் ஆகணும், வெயில் அடிச்சு ஆகலை அப்படின்னா டைம் எடுக்கும் அது அப்சர்வ் ஆக. ஸோ பவுடரில் அப்படின்னா அது வந்து தண்ணியில் அதுவே மிக்ஸ் ஆகிட்டு அந்த வேர் வந்து இந்த இதிலே ஊறிக்கிட்டு இருக்கும். இன்ஃபெக்ஷன்ஸ் திருப்பி எதுவும் வந்து ஃபார்ம் ஆகாது. அதனால் பவுடர் கொடுங்க, அதான் பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பவுடர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. நாமளுமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இந்த டெஸ்பேச் அனுப்பும்போது நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம், அப்போ பண்ண முடியும். ஏன்னா நான் இருக்கும்போது தானே வீடியோ எடுக்க முடியும். ஸோ இப்போதைக்கு பேக் பண்ணும்போது நான் இருந்தால் எடுத்தாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் பல்கில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு பயிரிட்டிருக்கீங்க, தண்ணி வந்து நின்றுது உங்கள் லேண்டில், வேர்கள் பாதிப்பு எந்த விதமான பயிர்களுக்காக இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி விரிடி Pseudomonas, Trichoderma viride Pseudomonas வாங்கி அது வந்து வேரில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து உங்கள் பயிர்கள் வந்து பாதுகாக்கப்பட்டு நல்ல ஹீல்டு கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் இந்த வீடியோவை நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.